வணக்கம். இன்று நாம் இந்த வீடியோவில் கிரிக்கெட் ரசிகர்களை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கிய IPL spot fixing சர்ச்சை, அதில் மாட்டிக்கொண்ட சென்னை சூப்பர் கிங்ஸ் மீது விதிக்கப்பட்ட தடை, உண்மைகள், விசாரணைகள், அரசியல் தொடர்புகள் பற்றி ஆராயப் போகிறோம். 2008ஆம் ஆண்டு துவங்கிய IPL உலகின் மிகப் பிரபலமான T20 லீக்காக மாறியது. பிராண்டுகள், பிரபலங்கள், மில்லியன் கணக்கில் பணம், ரசிகர்களின் கோடிக்கணக்கான ஆதரவு, இவை அனைத்தும் இந்த லீக்கை உயர்த்தின. இந்த சூழலில் சென்னை சூப்பர் கிங்ஸ் ஒரு சக்தி வாய்ந்த அணியாக நிலை பெற்றது. தோனி தலைமையில் CSK 5 சீசன்களில் மூன்றாவது முறையாக ஃபைனலில் விளையாடி 2010 மற்றும் 2011இல் கோப்பை வென்றது. ஆனால் 2013ஆம் ஆண்டு இந்த வெற்றி பயணம் ஒரு சோதனையை எதிர்கொண்டது. 2013ஆம் ஆண்டில் IPL நடந்து கொண்டிருந்த வேளையில் டெல்லி போலீஸ் ஓர் அதிரடி தகவலின் பேரில் ஸ்ரீசாந்த், அன்கீத் சவான் மற்றும் அஜித் சாண்டிலா ஆகிய ராஜஸ்தான் ராயல்ஸ் வீரர்களை கைது செய்தது. இவர்களை ஸ்பாட் ஃபிக்ஸிங், அதாவது போட்டியின் சிறந்த நேரங்களை சம்பந்தப்பட்ட சூதாட்ட ஆட்கள் முன்பே தெரிந்து கொள்ளும் வகையில் ஸ்பாட் ஃபிக்ஸிங் செய்ததற்காக குற்றஞ்சாட்டப்பட்டது. ஸ்பாட் ஃபிக்ஸிங் என்பது ஒரு கிரிக்கெட் போட்டியின் முழுமையான முடிவை, அதன் ஒரு குறிப்பிட்ட நிகழ்வை மட்டும் முன்கூட்டியே திட்டமிட்டு அதனை சூதாட்ட நோக்கில் பயன்படுத்தும் ஒரு மோசடி நடவடிக்கையாகும். இதில் ஒரு பந்தை நோபால் என எறிவதோ, ஒரு குறிப்பிட்ட ஓவரில் அதிக ரன்கள் கொடுப்பதோ, அல்லது ஒரு குறிப்பிட்ட நிகழ்வை எப்போது நிகழ்த்துவார்கள் என்பதை முன்னதாக புக்கர்களுக்கு தெரிவிப்பதோ போன்ற செயற்பாடுகள் இடம்பெறும். இந்த தகவல்களை வைத்து சூதாட்டத்தில் பணம் மூலதனமாக மாற்றப்படுகிறது. இது ஒரு போட்டியின் நேர்மையை சீர்குலைக்கும் கடுமையான துரோகம் என பார்க்கப்படுகிறது. 2013ஆம் ஆண்டு IPL தொடரில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் வீரர்கள் ஸ்ரீசாந்த், அன்கீத் சவான் உள்ளிட்டவர்கள் ஒரு குறிப்பிட்ட ஓவரில் நோ பால் எறிய ஒப்புக்கொண்டனர் என்பதே விசாரணைகளில் தெரியவந்தது. அதை அவர்கள் புக்கர்களிடம் முன்கூட்டியே குறியீட்டு சைகைகளாக வெள்ளை துண்டு ஒன்றை பயன்படுத்தி தகவல் வழங்கியதும் அதற்காக பணம் பெற்றதும் நிரூபிக்கப்பட்டது. இது ஒரே ஒரு போட்டியின் ஒரு குறிப்பிட்ட நிகழ்வை மட்டுமே வைத்து மோசடியை நடத்தும் வகையில் அமைந்தது. இதற்காக அவர்கள் மீது BCCI கடுமையான தண்டனைகளை விதித்தது. இந்நிலையில் CSK அணி வீரர்கள் நேரடியாக ஒரு ஸ்பாட் ஃபிக்ஸிங் சம்பவத்தில் ஈடுபடவில்லை என்றாலும் 2 வருட தடை விதிக்கப்பட்டது. 2013ஆம் ஆண்டு ராஜஸ்தான் ராயல்ஸ் மற்றும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிகளின் சார்பில் இருந்த முக்கிய நிர்வாகிகள் மீது குற்றச்சாட்டுகள் ஏற்பட்டன.
இதில் CSK அணியின் உரிமையாளரின் மருமகனான குருநாத் மேயப்பன் என்பவர் முக்கியமான பாத்திரமாக இருந்தார். அவர் CSKவின் டீம் அனாலிஸ்ட் என்ற முக்கிய பதவியில் இருந்தார். மும்பை போலீசார் குருநாத் மேயப்பனை மும்பை சூதாட்ட புக்கரான வினய் மேனனுடன் தொடர்பு வைத்திருந்ததாக கூறி மே 2013இல் கைது செய்தனர். விசாரணையில் குருநாத் மேயப்பன் அணிக்குள்ளுள்ள முக்கிய தகவல்களை புக்கர்களிடம் வழங்கியதாகவும் சூதாட்டத்தில் ஈடுபட்டதாகவும் குற்றச்சாட்டிடப்பட்டது. இதில் சுற்றி வளைத்த சாட்சிகளும் புக்கர் மற்றும் மேயப்பனுக்கு இடையிலான தொலைபேசி உரையாடல்களும் மிக முக்கிய ஆதாரமாக இருந்தன. இந்த வழக்கு மேல்முறையீடாக ஜஸ்டிஸ் ரெமன் லோதா தலைமையிலான விசாரணைக் குழுவுக்கு சென்றது. இந்த குழு 2015இல் தனது அறிக்கையை வெளியிட்டு குருநாத் மேயப்பன் CSK அணியின் அதிகாரப்பூர்வ பங்குகளை கொண்டிருந்தார் என்பதை உறுதி செய்தது. எனவே CSK அணி நிர்வாகம் சூதாட்டத்தில் ஈடுபட்டனர் என உறுதி செய்யப்பட்டவுடன் 2015 ஜூலை மாதம் IPL நிர்வாகம் CSK மற்றும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிகளை 2 வருடங்களுக்கு போட்டி தடை செய்ய முடிவு செய்து CSK மற்றும் ராஜஸ்தான் ராயல்ஸ் மீது 2016 மற்றும் 2017 2 ஆண்டு போட்டி தடை விதிக்கப்பட்டது. CSK உரிமையாளரான ஸ்ரீனிவாசனின் இந்தியா செமெண்ட்ஸ் நிறுவனத்தின் IPL உரிமம் இடைநிறுத்தப்பட்டது. அணியில் இருந்த சூதாட்டத்தில் ஈடுபடாத வீரர்கள் வேறு அணிகளுக்காக விளையாட அனுமதிக்கப்பட்டனர். 2015ஆம் ஆண்டு CSK அணிக்கு விதிக்கப்பட்ட 2 ஆண்டு தடை இன்றும் பல கிரிக்கெட் ரசிகர்களுக்குள் வாதங்களை உருவாக்கி வருகிறது. இந்த தடைக்கு காரணம் CSK வீரர்கள் அல்ல, அணியின் உரிமையாளர்களில் ஒருவராக கருதப்பட்ட குருநாத் மேயப்பன் என்பவர். 2013ஆம் ஆண்டு IPL spot fixing விவகாரத்தில் அவர் தொடர்புடையவராக உள்ளதாக விசாரணைகளில் உறுதி செய்யப்பட்டது. அவர் CSK அணியின் டீம் அஃபீஷியல் என வகைப்படுத்தப்பட்டதால் அவரது செயல்களுக்கு முழு அணியும் பொறுப்பேற்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. இதன் அடிப்படையில் உச்சநீதிமன்றத்தின் பரிந்துரையில் அமைக்கப்பட்ட லோதா குழு CSK அணிக்கு IPLஇல் இருந்து 2 ஆண்டுகள் தடை விதிக்க பரிந்துரை செய்தது. இந்த தடையின் போது சமூக வலைதளங்களில் CSK மீது பல்வேறு கிண்டல்கள், விமர்சனங்கள் உருவானது. Cheaters Super Kings, suspension Super Kings எனும் மீம்கள் உருவாக்கப்பட்டன. பலரும் CSKயின் கேப்டன் தோனி மற்றும் வீரர்களையே இந்த தவறுக்கு காரணமாக காட்ட முயன்றனர். ஆனால் உண்மையில் CSK வீரர்கள் மீது எந்த குற்றச்சாட்டுகளும் உறுதியாகவில்லை. குறிப்பாக தோனி எந்த தவறிலும் ஈடுபடவில்லை என விசாரணைகள் தெளிவுபடுத்தின. இந்த நேரத்தில் உண்மை தெரிந்த கிரிக்கெட் ரசிகர்கள் மற்றும் CSK ஆதரவாளர்கள் தொடர்ந்து சமூக ஊடகங்களில் விளக்கமளித்து, இது வீரர்களின் தவறல்ல, மேலாளரின் செயலால் ஏற்பட்ட நிறுவனம் சார்ந்த தடை என்று வலியுறுத்தினர். இவ்வாறு CSK மீது ஏற்பட்ட தடை ஒரு நிர்வாக பொறுப்பின்மையால் ஏற்பட்டது என்பது உண்மை. இந்த உண்மையை சமூக வலைதளங்களில் தொடர்ந்து நினைவூட்ட வேண்டும் என்பதுதான் ரசிகர்களின் நிலைப்பாடாகும்.
இவ்வாறான தமிழ் ஆவணத்தொகுப்புகள், செய்திகள், தகவல்களை அறிய எங்கள் யூடியூப் சேனலை பின்தொடருங்கள். உங்கள் ஆதரவை பகிருங்கள். நன்றி.